Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று விருதுநகரில் கட்டிகிட்டு இருந்த 2 மாடி கட்டடம் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. ஸோ கொஞ்சமாக மழை பெஞ்சதுலேயே வந்து இது இடிஞ்சு விழுந்திருக்கு. அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீடுகள் இடிஞ்சு விழுகிறத நம்ம எப்படி தடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு நேற்று நடந்த இந்த சம்பவத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க வந்து ஆல்ரெடி இருந்த வீட்டில் இடிச்சிட்டு 2 மாடி கட்டடம் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம இடிச்சிட்டு தரமட்டமாக வந்து சுற்று சுவர்களெல்லாம் எடுத்துகிட்டு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு கீழே இருக்கிற பேஸ்மெண்ட்டையும் எடுத்துகிட்டு திரும்ப வந்து போடணும். இல்லை அப்படின்னா நம்ம எவ்வளோ வந்து லோடு கொடுக்குறோமோ அதுக்கு அந்த பேஸ்மெண்ட் ஒர்த்தா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அந்த பில்டிங் வந்து இருந்த பழைய பில்டிங் கட்டினது 1988. ஸோ 1988ங்கிறப்போ கிட்டத்தட்ட வந்து 36 வருஷம் ஆச்சு. இந்த 36 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பேஸ்மெண்ட் இப்போ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணாமையே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த சுற்றுச்சுவரெலாம் எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து 2 மாடி கட்டணம் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் ரீசன் ஃபார் அந்த பில்டிங் கொலாப்ஸுக்கு. ஸோ இதில் வந்து யாருமே உள்ள புது பில்டிங் அப்படிங்கிறனால உள்ள யாரும் இல்லை அப்படிங்கிறனால உயிர் சேதம் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பொருள் செலவு வந்து அங்கே ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு இடிஞ்சதுக்காக பக்கத்தில் இருக்கிற நிறையா வீடுகள் இருக்குது. அந்த வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில அதிர்வுகள் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவும் வந்து அந்த ஏரியாவில் வந்து மாறியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து யாராவது வந்து ஒரு வீட்டை வந்து ரெனோவேட் பண்ணுறோம் அப்படின்னாவோ இல்லை வந்து அதை இடிச்சிட்டு புதுசாக கட்டுறோம் அப்படின்னாவோ அந்த பழைய ஃபூட்டிங்கை வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை ரீபவுண்ட் ஹேமர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெஸ்ட்டு வச்சு அந்த டெஸ்ட்டில் அது பாஸ் ஆச்சு, நமக்கு ரெக்வயர்டு ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த இடத்துல நம்ம வீடு கட்ட ப்ரொசீட் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அப்ரூவல். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றப்ப தான் வந்து நம்ம அப்ரூவல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு, பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கும் வந்து இடிஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு அவங்க மேலே வந்து கேஸ் போகிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கொண்டாந்துட்டுரும். இப்போ இதுவே வந்து நம்ம அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா நம்ம லீகலாக வந்து மூவ் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது வந்து இது அப்ரூவல் வாங்கியிருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இதை வந்து அந்த பழைய பேஸ்மெண்ட்லேயே வந்து போடுறதுக்கு விட்டுருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து வேறு பேஸ்மெண்ட்ஸ் ஏதாவது வந்து போட்டிருப்போம். இல்லை அப்படின்னா அந்த பிளானை வந்து சேஞ்ச் பண்ணியிருப்போம். ஏன்னா set back distance, side back distance எல்லாமே ப்ராப்பராக கொடுத்து ப்ராப்பராக வந்து நம்ம பண்ணியிருப்போம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ப்ராப்பராக வீடு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செலவுகளை வந்து நம்ம தவிர்க்க முடியும். இப்போ வந்து அவங்க கட்டி முடிச்சு ஓரளவுக்கு வந்து 90-95% ஃபினிஷ் ஆன வீடு. இந்த வீடு வந்து ஒரு பிளாஸ்டிங் மட்டும்தான் வந்து பண்ணாமல் இருக்கு. அந்த அதுலேயும் பாதி பக்கம் பிளாஸ்டிங் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு பில்டிங் வந்து இடிஞ்சிருந்ததுன்னா எவ்வளோ பெரிய லாஸ் வந்து நமக்கு கொண்டு வருது. ஸோ இந்த லாஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேஸ்மெண்ட்டை வந்து புதுசாக போட்டிருந்தீங்க அப்படிங்கிறத விட இது வந்து ஒரு 10 மடங்கு லாஸ் கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம ஒரு பேஸ்மெண்ட் வந்து ப்ராப்பராக போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கிற பொருள் செலவுகளையும் ஆட்கூலிகளையும் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா தடுத்திருக்க முடியும். ஸோ இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு முறையான ஒரு இன்ஜினியரை வச்சு கட்டணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெனோவேட் பண்ணுறோம், இல்லை வந்து அந்த பழைய பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணிட்டு புது பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இன்ஜினியரை இல்லை ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரை பார்த்து அவங்ககிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு கட்டுறது வந்து ரொம்ப முக்கியம். அப்படி வந்து கட்டலை, அப்படி வந்து பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேஸ்லேயே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரை நீங்கள் கன்சல்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒரு சிவில் இன்ஜினியரை கன்சல்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பழைய பேஸ்மெண்ட்டில் போடுறதுக்கு ஒத்துருக்க மாட்டாங்க. அப்படியே வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தாலும் அந்த பழைய ஃபவுண்டேஷனை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு வந்து ரெக்வயர்ட் ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் வந்து ப்ரொசீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு சின்ன மழை பெஞ்சதுக்கே வந்து இது விழுந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 36 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஃபவுண்டேஷன் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்காது. அதில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வெறும் கல்லை வச்சு அதுக்குள்ளே மண்ணை ஊற்றி தான் வந்து கன்சல்டேட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்து இந்த பில்டிங் வந்து தாங்காமல் கீழே விழுந்துருச்சு. நீங்கள் ஒரு பில்டிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கன்சல்டன்ட்ட, ஒரு சிவில் இன்ஜினியர்கிட்ட ஒரு கன்சல்டிங் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அப்ரூவல் முறையாக வாங்கிட்டு வீடு கட்டுறது ரொம்ப சிறப்பு.